தம்பி, இந்த விலாசம் எங்கே இருக்கு சொல்லுப்பா.
யோ பெருசே, எனக்கு தமிழ்லாம் படிக்க தெரியாதியா? அதை வரார் பாரு வட்டச்செயலாளர் வண்டு முருகன், அவர் கேளு போ.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம். ஐயா, இந்த தெரு பேர் எங்க கொஞ்சம் படித்து சொல்லுங்களேன்.
ஜெயக்கடா சுப்பிரமணி தெரு.
ஐயா, எனக்கே படிக்க தெரியாது, நான் உங்ககிட்ட கொடுத்து கேட்டால் நீங்கள் அலாவுதீன் பேரை தப்பு தப்பாக சொல்கிற, தெரு பேரை அசிங்கமாக வேற சொல்லிட்டு இருக்க. எந்த கழகத்துக்கா தலைவர் நீ?
மூத்த கழகம் ஐயா, தமிழை வளர்த்த கழகம் ஐயா.
தப்பு தாங்க. துண்டு சீட்டை பார்த்து தப்பு தப்பாக சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு. கேட்டது தப்பா போச்சியா?
பொய்மையை பொசுக்கி வாய்மைக்கு மகுடம் சூட்ட மோடியின் கூட்டணிக்கு வாக்களிப்போம்.